அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கிற மேடையில் இருக்கிற என் மதிப்புக்குரிய அனைவரையும் வரவேற்கிறேன். பார்வையாளராக வந்திருக்கிற இயக்குநர்கள், எழுத்தாளர்கள், எதிர்கால இயக்குநர்கள், பத்திரிகையாளர்கள், நண்பர்கள், உறவினர்கள், இந்த ஃபிலிம் ஸ்கூலின் மாணவர்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். ஊடக நண்பர்களையும் நான் வரவேற்கிறேன். விழாவில் கலந்து கொள்கிற மருத்துவர் தாயப்பன் அவர்கள், என் அன்பிற்குரிய ட்ராட்ஸ்கி மருது அவர்கள், மதிப்புக்குரிய லெனின் சார், மதிப்புக்குரிய திரு வே ஸ்ரீராம் சார் அவர்கள், மதிப்புக்குரிய திரு ஞானராஜசேகரன் அவர்கள், மதிப்புக்குரிய திரு தனஞ்சயன் அவர்கள், மதிப்புக்குரிய தபஸ் நாயக் அவர்கள், மதிப்புக்குரிய ஸ்ரீகர் பிரசாத் அவர்கள், அன்பிற்குரிய ரவிவர்மன் அவர்கள், இயக்குனர் திரு ஹரிஹரன் அவர்கள், எங்கள் ஆசிரியர் திரு பி சி ஸ்ரீராம் அவர்கள், அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த விழாவில் நான் அழைச்சதும் குத்துவிளக்கேற்றுவதற்காக வந்த எங்கள் குடும்ப குடும்ப உறுப்பினரான அண்ணி கயல்விழி அவர்களுக்கும் ஜெயாம்மா அவர்களுக்கும் மற்றும் எங்கள் ஃபிலிம் ஸ்கூலை சேர்ந்த ஜனனி, ஃபென்சி அனைவருக்கும் என்னுடைய அனைவரையும் வரவேற்கிறேன். என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உரை வரவேற்புரையாக மட்டுமல்லாமல் நன்றி உரையாகவும் நான் சொல்லிடுறேன், ஏன்னா அது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய நன்றி. சாதாரண விழாவாக அது நடத்தலாம்னு நினச்சோம். ஒரு ஒரு விஐபி உள்ளே வந்தோன்னா அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. அது NikilMurugan தான். அது அது எளிமையாக செய்யணும்னு நினச்ச ஒரு விஷயம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விழாவாக மாறிடுச்சு. அதுக்காக சகோதரர் நிகிலுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு நாலஞ்சு பேருக்கு நான் நன்றி சொல்லணும். இந்த விழா விஷயமாக நான் துணை முதல்வர் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு வரும்போது இந்த மாதிரியான இண்டிபெண்டன்ட் சினிமாவுக்கு அரசு சார்பில் செய்ய வேண்டிய சில விஷயங்களை நான் கோரிக்கையாக நான் சொன்னேன். உடனே அந்த அதிகாரிகளை அழைச்சி அது என்ன செய்யணுமோ அதுக்கான செய்யுங்கிறத அதை உறுதியையும் கொடுத்தாரு. ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும் என்று சொல்ல விரும்புகிறேன். அவருக்கு என்னுடைய நன்றி. அத்துடன் இந்த விழாவில் வந்து இப்போ இந்த பேன் நளின் அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. இதுக்கு நண்பர் ஸ்ரீதர் அவர்கள் தான் உதவினார். அவருக்கு என்னுடைய நன்றி. இங்கே இருக்கக்கூடிய ஃபிலிம் ஸ்கூல் பேக்கு டிஷர்ட்லாம் போட்டிருக்காங்க. அது நண்பர் ராகுலன்னு சொல்லிட்டு கும்பகோணத்தில் இருக்கார். அவர் வந்து இதெல்லாம் வேணாங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை நான் உங்களுக்கு பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அந்த பேக் பண்ணார். அந்த பேக் என்னென்னா பிளாஸ்டிக் தண்ணி பாட்டிலேருந்து ரீசைக்கிள் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கும் நன்றி. அப்புறம் என்னோடய ஃபிலிம் ஸ்கூலில் இவங்க இல்லைன்னா அந்த விழாவை நடத்த முடியாதுங்கிற மாதிரி என்னோட ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க. அவங்க முறையாக நம்ம அறிமுகம் செய்வோம். அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் இந்த படங்கள் வந்து வெளியாகும் போது அதை வந்து ஓடிடியில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறதுக்கு நண்பர் கேபிள் சங்கர் வந்து உறுதி சொன்னார். அவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த ஃபிலிம் ஸ்கூல் விஷயமா சின்ன ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் அந்த உலக சினிமா எழுதும்போது வெர்னர் ஹெர்சாக்குன்னு ஒரு ஒரு ஜெர்மன் டைரக்டரை பற்றி நான் படித்தேன். அவர் என்ன ஒரு ஃபிலிம் ஸ்கூலில் போய் படிக்கிறாரு. படிச்சுக்கும்போது படித்து முடிச்சிடறாரு. முடிச்சோன்னா இங்கே ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ளே வந்து ஒரு கேமரா இருக்குது. அவர் கேட்குறாரு, இந்த கேமரா கொடுங்க, நான் படம் எடுத்துகிட்டு கொடுக்குறேன். அதனால் அது அது இன்ஸ்டியூட்டில் உள்ள கேமரா, அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, அன்றைக்கி நைட்டோ நைட்டாக பூட்டை உடச்சி அந்த கண்ணாடிக்குள்ளே இருக்க கேமரா திருடி போய் படத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு கேமராவை திருப்பி கொடுத்துறாரு. ஆக அவர் நம்மளாக இருக்கார், அவரை விடக்கூடாது, இவர் தேடி பிடிக்கணும். நான் ஃபாலோ பண்ணி அவர் பிடிக்கலாம் போது முடியல. ஏன்னா அவர் ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறார், வேறு வேறு இடங்களில் மாறிக்கிட்டே இருக்கார். அப்போ அவர் ஒரு ஃபிலிம் ஸ்கூல் வச்சுருக்காருங்கிற செய்தி எனக்கு கிடச்சிச்சு. அது பேர் வந்து ரோக் ஃபிலிம் ஸ்கூல். ரோக்குனா நீங்கள் ஊர் சுற்றுறேன்னு சொல்லலாம், கலகக்காரன்னு சொல்லலாம், நாடோடின்னு சொல்லலாம். அப்போ அந்த ஸ்கூலில் எப்படி சேர்றது அப்படின்னு படிக்கும்போது அவர் சொல்கிறாரு, பன்னெண்டு புத்தகங்களை பரிந்துரைக்கிறார். இந்த பன்னெண்டு புத்தகங்கள் நீங்கள் படித்தா நான் சேர்த்துக்கிறேன். சரி, அதுக்கு பிறகு சில விதிகள் சொல்கிறாரு. அதாவது எங்கேயுமே கால்களால் நடந்து திரி திரிகிற ஆளாக நீங்கள் இருக்கணும். சும்மா டூ வீலர்லேயோ கார்லேயோ போ ஆளாக இருக்கக்கூடாது, நடந்து போகணும். அப்புறம் கவிதையை குறித்த சென்சிபிலிட்டி உங்களுக்கு இருக்கணும். அதுக்கு பிறகு ஒரு நாலு வயது குழந்தைக்கு ஒரு அரை மணி நேரம் அதோட கவனம் பிசகாமல் உங்களால் கதை சொல்ல முடியும்னா நீங்கள் தயவு செஞ்சு என் ஸ்கூலில் வந்து சேர்ந்துக்கிறீங்கிறார். அது சேர முடியல. ஏன்னா அது அவர் எங்கே இருக்காருன்னே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவர் ஒரு நாடோடியாகவே இருக்கார். அப்புறம் அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்கள் ஃபிலிம்ஸோட அட்ரஸ் என்னன்னு கேட்குறாங்க. நான் தான் அது அட்ரஸ்ஸு. நான் நியூசிலாந்துக்கு வந்தேன்னா அங்கே ஒரு பத்து நாள் கிளாஸ் நடக்கும், ஜெர்மனிக்கு போனேன்னா இங்கே ஒரு பத்து நாள் கிளாஸ் நடக்கும் அப்படிங்கிறாரு. அதுக்கு பிறகு ஈரானிய இயக்குனர் புகழ்பெற்ற மக்மல் பஃப் வந்து இந்த பிரசாத் லேபுக்கு வரும்போது இதே தேட்டரில் வச்சு தான் நான் அவரை சந்தித்தேன். அப்போ அவர் அவர் கூட ஒரு மூணு நாள் நான் தங்கியிருந்தேன். மூணு நாள் தங்கியிருக்கும்போது அவர் வந்து ஒரு ஃபிலிம் ஸ்கூல் வச்சுருக்காருங்கிற செய்தி எனக்கு தெரியும். மக்மல் பஃப் ஃபிலிம் ஹவுஸ்னு வச்சுருந்தார். அந்த அதில் எப்படி சார் சேரணும், அதோட சிலபஸ் என்னன்னு அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், நாங்கள் என்ன ஒரு கவிதை புத்தகத்தை ஒரு வாரம் படிச்சுக்கிட்டே இருப்போம். அப்புறம் ஏதாவது ஒரு பெயிண்டரை தேர்ந்தெடுத்து அவரோட பெயிண்டிங்கை ஒரு மாதம் பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்புறம் ஒரு ரைட்டரோட சிறுகதைகளை ஒரு மாதம் படிச்சுக்கிட்டே இருப்போம். அப்புறம் சாருன்னு கேட்டேன். அப்புறம் ஐம்பது கிலோமீட்டர் டெய்லி சைக்கிள் ஓட்டுவோம், ஒரு மணி நேரம் நீச்சல் அடிப்போம்னாரு. நான் சொன்னேன், அவர்கிட்ட உங்கள் ஸ்கூலில் நான் சேர முடியுமா சார்னு கேட்டேன். அவர் சொன்னார், என்னைய வந்து நான் அரசுக்கு எதிராக படம் எடுத்தேன்னு சொல்லி ஈரான்லேருந்து என்னை நாடு கடத்திட்டாங்க. நான் ரஷ்யாவுக்கு போயிட்டேன். ரஷ்யாவிலேருந்து இப்போ சென்னைக்கு வந்துட்டு இப்போ நான் தான் ஃபிலிம் ஸ்கூலில் அப்படின்னாரு.
ஸோ அப்போ அவர் என்ன சொன்னார்னா, சரி உங்களுக்காக அல்லது அடுத்த வேலை வரும்போது நான் சென்னைக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருக்கிற மாதிரி நான் வரேன், நீங்கள் உங்கள் நண்பர்களை திரட்டுங்க, ஒரு பத்து பேர் சேர்ந்து நம்ம ஒரு சினிமாவை நம்ம கற்றுக்குருவோம், பதினோராம் நாள் நம்ம படத்தை ஆரம்பிப்போம், பதினஞ்சு நாளில் படத்தை முடிச்சிருவோம்னாரு. ஸோ இந்த ஃபிலிம்ஸ்கோட கான்செப்ட்டுங்கிறது அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான். இது ஒரு ஒரு பிராண்டாவோ அது ஒரு விளம்பரமாகவோ இல்லை ஒரு நிறுவனமாகவோ மாற்றுக்கிற எண்ணம் விருப்பம்லாம் எனக்கு இல்லை. ஒரு சினிமாவை பற்றி தீவிர சினிமாவை பேசக்கூடிய நண்பர்கள், இலக்கியம் பற்றி பேசுகிறவங்க, நம்ம கூடி பேசுகிறதுக்கான ஒரு ஒரு அமைப்பு தான் இது. அதோட கான்செப்ட் தான் இந்த ஃபிலிம் ஸ்கூல். சில பேர் கேட்டாங்க, எனக்கு முப்பத்தி நாலு படங்கள்ங்கிறீங்க, இது வந்து ஒரு வணிக சினிமா நீங்கள் எதுக்குறீங்களாலாம் ஒருத்தர் கேட்டார். இல்லை இல்லை, எதுக்குறது இல்லை. இப்போ நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு ஐநூறு வீடுகள் உள்ள அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறாங்க. அப்படி கட்டும்போது பார்த்தீங்கன்னா அரசு விதி என்னென்னா, பக்கத்தில் ஒரு பூங்கா வந்து கட்டணும், அதில் புல்வெளி இருக்கணும், அதில் மரங்கள் இருக்கணும். அது மாதிரி இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, அது இயங்கிக்கிட்டே இருக்கும். அது இயங்கினா தான் நம்ம இங்கே சர்வே பண்ண முடியும், எங்களை மாதிரியான டெக்னீஷியன்ஸ். அப்போ அப்படி பெரிய கட்டடங்கள், செயற்கையான கட்டடங்கள் இருக்கும்போது இயற்கையான புல்வெளியும் மரங்களும் இருப்பது மாதிரி தான் இது ஒரு இயற்கையான ஒரு சினிமா. ஏன்னா எல்லா நேரமும் கான்க்ரீட் சூழலுக்குள்ளே இருக்கீங்க, எல்லா நேரமும் காரில் போகிறோம், எல்லா நேரமும் ஏசியில் இருக்கோம், கொஞ்ச நேரம் வந்து புல்வெளியிலையும் வந்து உட்காருங்க. அப்போ முந்நூறு கோடிக்கு நம்ம படங்கள் எடுக்கிறோம், ஐநூறு கோடிக்கு படங்கள் எடுக்கிறோம், தாராளமாக எடுங்க, அது பெரிய வெற்றி அடையட்டும். ஒரு இருபது லட்சத்துக்கும் பதினஞ்சு லட்சத்துலேயும் இன்னொரு படம் வருஷத்துக்கு ஒரு படம் எடுக்கலாம். அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய பெரிய தயாரிப்பாளர்கள், பெரிய நடிகர்கள், பெரிய டெக்னீஷியன்ஸ் வந்து ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் ஒரு வருஷத்தில் அவங்க கொடுத்து இந்த மாதிரியான படங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய இந்த இண்டஸ்ட்ரிக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஏன்னா அவங்க வளரும்போது நம்மளும் வளரலாம், நம்ம வளரும்போது அவங்களும் வளரலாம். ரெண்டுமே இரண்டு கண்கள் மாதிரி தான். அதில் சினிமாவுக்கு ஒரு ஆர்கானிக்கான ஒரு விஷயமும் தேவை. இப்போ நம்மாழ்வார் ஐயா வந்து சொல்லுவாங்க, விதைச்சிக்கிட்டே இருங்க அப்படின்னு. அது மாதிரி நான் விதைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அவர் வந்து விவசாயத்தில் செய்ய நினச்சது இயற்கை விவசாயம். இப்போ நாங்கள் சினிமாவில் செய்ய நினைக்கிறது ஒரு திரைப்பட விவசாயம். நன்றி, வணக்கம்.